இப்ப வடசென்னை பக்கத்துல இருக்க ஒரு மூணு ஜோனை மீண்டும் தனியார் தனியார் மயமாக்க, மூணு ஜோன் இல்ல நாலு ஜோன் நினைக்கிறேன், மீண்டும் தனியார் மயமாக்க வேண்டிய தேவை என்ன? இதுல சேகர் பாபு அவர்கள் அவருடைய தலைமையில் மேயர் அவர்களுடன் அவங்களும் கூடி ஆஹ் பேச்சுவார்த்தை நடக்குது. தொடர் பேச்சுவார்த்தை ஒரு மூணு நாட்களாக இரவு நேரத்தில் அழைக்கிறாங்க, காலை நேரத்தில் அழைக்கிறாங்க. இதுல திரு சேகர் பாபு அவர்களுக்கு என்ன வேலை? அவருடைய அறநிலையத்துறைக்கு என்ன வேலை? கே என் நேரு அவர்களுடைய நகராட்சி மேம்பாடு அமைச்சர் அவரு அவரு இல்ல முதலமைச்சர் இல்ல துணை முதலமைச்சர் இல்ல மேயர் அவர்கள், இவங்க தான் இந்த பேச்சுவார்த்தையை நடத்தணும், இவங்க தான் இந்த கோரிக்கைகளுக்கு செவிசாய்க்க வேண்டும். இதுல அறநிலையத்துறை அமைச்சர் எங்கிருந்து வந்தாரு? துறைமுக பகுதி எம்எல்ஏ அங்க நடக்குது அப்படின்னா இந்த ரிப்பன் பில்டிங் வேற ஒரு பகுதியில இருந்தா அங்க போய் அவங்க உட்கார்ந்து போராட்டம் நடத்த போறாங்க. இதான் நடந்திருக்க போகுது. ரிப்பன் பில்டிங் இங்க இருக்கனால இங்க நடத்துறாங்க. இவருக்கு என்ன இவருக்கு என்ன அதுல சிக்கல்? இதுல பத்திரிகையாளர் வந்து கேள்வி கேட்கும்போது நீலம் சோசியல்ல இருந்து வந்து கேள்வி கேட்கறாங்க, நீங்க யாரு, உங்ககிட்ட நான் பதில் சொல்ல வேண்டிய தேவையில்லை, நான் பத்திரிகையாளருக்கு பதில் சொல்ல வந்திருக்கேன் அப்படிங்கிறாரு. சரி, பத்திரிகையாளர் கேட்கறாங்க, ஆட்சி உங்களோட வரைவுல நீங்க வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக இதை வந்து ப்ராமிஸ் பண்ணுச்சே, ஆஹ் அதுக்கு என்ன பதில் அப்படிங்கும்போது, இல்லையே நாங்க அப்படி சொல்லவே இல்லையே, நாங்க அப்படி சொல்லவே இல்லையே. இதோ இருக்கு, ஜூம் பண்ணிக்கோங்க, பேஜ் நம்பர் எண்பது, இருநூத்தி எண்பத்தி ஐந்தாவது பாயிண்ட். ஊராட்சிகள், அரசு பள்ளிகள், அரசு மருத்துவமனைகள், அரசு மாணவர் விடுதிகள், நகராட்சி, மாநகராட்சி, பேரூராட்சிகள் ஆகியவற்றில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்களின் பணி ஊதியம், ஓய்வூதியம் போன்ற கோரிக்கைகள் உடனடியாக நிறைவேற்றப்படும். அது என்ன அப்படி ஒரு மேட்டிமைத்தனம்? சொல்றது பொய்யே. உங்களுக்கு இந்த துறை சார்ந்து எந்த விதமான ஒரு சிந்தனையும் கிடையாது, உங்களுக்கு அதை பத்தின ஒரு விஷனும் கிடையாது, அறிவும் கிடையாது. நீங்க அறநிலையத்துறையினுடைய அமைச்சர், நீங்க ஏன் இதை வந்து அட்ரஸ் பண்ண வேண்டியிருக்கு? அட்ரஸ் பண்ண வேண்டியவர்கள் வந்தால் அதற்கான பதில் கிடைக்கும், விடை கிடைக்கும். ஒழிஞ்சிட்டு இருக்காங்க.